அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எமது நாட்டிலே நடைபெறுகின்ற விடயங்களை பார்க்கும்போது எம்மை படைத்த அல்லாஹ்வுக்கே பொறுக்காத நிலைமையிலே இந்த அரசாங்கம் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. நேற்று இந்த நாட்டிலே உயர் நீதிமன்றம் பற்றி எறிவதை இந்த நாட்டு மக்கள் அனைவரும் கண்டோம். நாங்கள் சொல்கின்றோம் இந்த அரசாங்கத்துக்கு, இந்த நாட்டிலே சுதந்திர போராட்டத்திலே முஸ்லிம்களுடைய பங்கு, சிறுபான்மை சமூகத்தின் பங்கு இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை போன்றே இருந்ததால் எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்ற தேவை இந்த அரசாங்கத்தினால் நிறைவேற்றப்பட வேண்டும். இன்று கோவிட்-19 மரணிக்கின்றவர்களை அடக்கவும் செய்ய முடியும், அதே போல எரியூட்டவும் முடியும் என்று உலக சுகாதார மையம் சொல்லியிருக்கின்ற நேரத்திலே 194 நாடுகள் அதை பின்பற்றுகின்ற நேரத்திலே இலங்கை நாடு மாத்திரம் இனவாதிகளை சந்தோஷப்படுத்துவதற்காக முஸ்லிம் சமூகத்துடைய ஜனாசாக்களை எரியூட்டிக் கொண்டிருக்கின்றதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய வேற எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமூகத்திலே எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. மரணித்தவருடைய ஜனாசாவை அவருடைய 4 கடமையிலே எல்லாவற்றையும் செய்து இறுதியாக அவரை அடக்கம் செய்ய வேண்டியது எங்களுடைய சமூகத்துடைய பொறுப்பு. அதற்கு இடைஞ்சலாக இந்த அரசாங்கம் இருக்கின்ற போது கொழும்பிலே, அக்குரணையிலே என்று நாடு பூராவும் உலகத்திலே எல்லா இடங்களிலேயும் இன்று இதற்கு எதிரான வேலைகள், அரசாங்கத்துக்கு எதிரான மிகவும் தேவையான ஜனாசாக்களை அடக்க வேண்டும் என்ற தேவை இன்று உணரப்பட்டு அதற்கான மக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நாங்களும் கண்டி மஹியாவை இந்த சுசான பூமிக்கு பக்கத்திலே இந்த வெள்ளை கொடி கபன் கொடி போராட்டத்தை மிகவும் அமைதியான முறையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வேலுக்குமார் அவர்கள் மற்றும் உடுனுவரை பிரதேச சபையின் உபதலைவர் கௌரவ சஃப்வான் அவர்கள் மற்றும் பலருடன் சேர்ந்து நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். கண்டியிலே வாழுகின்ற, கண்டிக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமும், அதே போல எங்களுடைய சமூக தமிழ் சகோதரர்களும், அதே போல பெரும்பான்மை சகோதரர்களும் இந்த நாட்டிலே நடக்கின்ற அராஜகத்துக்கு எதிராக உங்களுடைய எதிர்ப்பை இந்த மஹியாவ காட்டுப்பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கின்ற இந்த சுசான பூமியிலே நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த இடத்திலே நீங்கள் வந்து உங்களுடைய கஃன் துணி போராட்டத்தை ஆரம்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிறுபான்மையினர் செஞ்சு கொள்ளக்கூடிய அராஜகத்தை விட்டு கொடுப்பதற்காக வேண்டி இதற்கு வந்த ஒரு கொடியை, வெள்ளை கொடி ஒன்றை கட்டி போகும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களுடைய மையத்தை மாலத்தீவில் கொண்டு வந்து அடக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையில் அரசாங்கம் போய்கொண்டிருக்கின்றது. ஏன் நாங்கள் மாலத்தீவுக்கு போக வேண்டும்? நாங்கள் இந்த மண்ணில் பிறந்தவங்க, இந்த மண்ணில் தான் நாங்கள் எங்களுடைய மையத்தையும் அடக்க வேண்டும். எங்களோட உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க தேவையில்லை. நாங்கள் இங்குதான் மரணிப்போம், இங்குதான் இந்த மண்ணில் தான் எங்களை அடக்கம் செய்ய வேண்டும். இதுக்காக வேண்டி யாரும் முஸ்லீம்கள் யாரும் அதுக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் உறுப்பினர்கள் கூட இதற்கு நான் நினைக்க இல்லை, இதுக்கு அரசாங்கத்துடைய இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள் என்று. ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அரசாங்கத்துக்கு புத்தி தூக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க நான் நினைக்கிறேன். அதே போல் உங்களுக்கு தெரியும், இலங்கையில கிரிக்கெட் டீமுக்கு ஒரு அமைச்சர் கூறினால் உலக சுகாதார ஸ்தாபனம் அங்கீகாரத்தோடு பிறகு நாங்கள் கொடுப்போம் என்று. ஆனால் முஸ்லீம்களோட மையத்தை உலக சுகாதார ஸ்தாபனம் அடக்கம் செய்யலாம் என்று சொல்லியும் கூட இதை கேட்க, இதிலிருந்து நாங்கள் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சிறுபான்மையை விட்டு கட்டி தள்ளக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல சிறுபான்மை முஸ்லீம்களை மட்டுமில்லை, கிறிஸ்தியவர்கள் மரணித்தால் அவங்களும் தகனம் செய்வதில்லை அவங்களுடைய உடம்பை. அப்போ அவங்களை இங்கே வத்திக்கானுக்கு அனுப்புவது. அந்த சகோதரர்களும் சேர்ந்து, இந்த பெரும்பான்மை சகோதரர்களும் சேர்ந்து, இதில் தமிழ் சகோதரர் இந்து சகோதரர்களும் சேர்ந்து இந்த சிறுபான்மையினோட உரிமைகளை இந்த நாட்டில் காப்பாற்றி கொடுத்து முன்னுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.